நான் வெறுமனே எழுதினேன், அப்படியானால் அது காவல்துறையாக இருக்குமா என்று நான் நினைக்கிறேன். அது எங்களை உள்ளே அனுப்ப வேண்டும். அது நடந்தது, அற்புதமான பிரபலத்துடன். ஒரு நிமிடம் கழித்து நாங்கள் ஒரு அரேபிய இரவு நேர வரவேற்பறையில் இருந்தோம். பரந்த மற்றும் அற்புதமான அரை இருளில் அவ்வப்போது இளஞ்சிவப்பு மின்சார விளக்குடன் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். அந்த பெண்மணி வந்தாள். நான் உணர்ந்தேன், பெருமைமிக்க அழகு கூட அரை வெளிச்சத்தைக் காணும் வாழ்க்கை காலத்திற்கு. நாங்கள் உள்ளே நுழைந்ததும் அவள் ஒரு சேனலில் இருந்து எழுந்தாள். உயரமான, ராணி போன்ற ஒரு சரியான உருவம், ஒரு அழகான முகமூடி போன்ற முகம், இரண்டு அற்புதமான ஸ்பானிஷ் கண்கள் எங்கள் இருவரையும் கொலை செய்வதை பார்த்தன. இந்த ஊடுருவல் என்ன? இந்த அவமானகரமான செய்தி என்ன? அவள் காகிதத் துண்டை உயர்த்தி பிடித்துக் கொண்டு கேட்டாள். நான் விளக்க வேண்டியதில்லை மேடம் யூட், உங்கள் புத்திசாலித்தனத்தை நான் மிகவும் மதிக்கிறேன். அதைச் செய்ய முடியாது. இருப்பினும் புத்திசாலித்தனம் ஆச்சரியப்படும் விதமாக யாருடைய தவறு என்று நான் ஒப்புக்கொள்கிறேன். தாமதமாகிவிட்டது. எப்படி சார்? உங்கள் கூலிக்கு அமர்த்தப்பட்டவர்கள் என் வேலையிலிருந்து என்னை பயமுறுத்தக்கூடும் என்று நினைத்து. அந்த ஆபத்து இல்லாவிட்டால் நிச்சயமாக யாரும் என் தொழிலை எடுக்க மாட்டார்கள். அப்படியானால் இளம் மேபலியின் வழக்கை விசாரிக்க என்னை கட்டாயப்படுத்தியது நீங்கள்தான். நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. கூலிக்கு அமர்த்தப்பட்டவர்களுடன் எனக்கு என்ன சம்பந்தம்? ஹோம்ஸ் சோர்வாக திரும்பினார். ஆம், உங்கள் புத்திசாலித்தனத்தை நான் குறைத்து மதிப்பிட்டுள்ளேன். சரி, மதியம் வணக்கம். நிறுத்துங்கள். நீங்கள் எங்கே போகிறீர்கள்? ஸ்காட்லாந்து யார்டுக்கு யூட். அவள் எங்களை முந்திச் சென்று அவரது கையை பிடித்துக் கொள்வதற்கு முன்பு நாங்கள் கதவின் பாதி தூரம் சென்றிருக்கவில்லை. அவள் ஒரு கணத்தில் எக்கு நிறத்திலிருந்து வெல்வெட்டாக மாறிவிட்டாள். வந்து உட்காருங்கள் ஜென்டில்மேன். இந்த விஷயத்தைப் பற்றி பேசலாம். நான் உங்களுடன் வெளிப்படையாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன் மிஸ்டர் ஹோம்ஸ். உங்களுக்கு ஒரு ஜென்டில்மேன் உணர்வுகள் உள்ளன. அதை கண்டுபிடிப்பது எவ்வளவு விரைவான பெண்ணின் உள்ளுணர்வு. நான் உங்களை ஒரு நண்பனாக நடத்துவேன். நான் பதிலடி கொடுப்பதாக உறுதியளிக்க முடியாது மேடம். நான் சட்டம் அல்ல, ஆனால் எனது பலவீனமான சக்திகள் இருக்கும் வரை நான் நீதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன். நான் கேட்கத் தயாராக இருக்கிறேன். பின்னர் நான் எப்படி செயல்படுவேன் என்று உங்களுக்குச் சொல்வேன். உங்களைப் போன்ற ஒரு துணிச்சலான மனிதரை அச்சுறுத்தியது எனக்கு முட்டாள்தனம் என்பதில் சந்தேகமில்லையோ. உண்மையில் முட்டாள்தனம் என்னவென்றால் மேடம், நீங்கள் உங்களை மிரட்டவோ அல்லது காட்டிக் கொடுக்கவோ கூடிய ஒரு அயோக்கியர்களின் கும்பலின் அதிகாரத்தில் ஈடுபடுத்திக் கொண்டீர்களோ. இல்லை, இல்லை.
நான் அவ்வளவு எளிமையானவன் அல்ல. நான் வெளிப்படையாகச் சொல்வதாக உறுதியளித்ததால் பானி ஸ்டாக்டேல் மற்றும் அவரது மனைவி சூசன் தவிர வேறு யாருக்கும் அவர்களின் முதலாளி யார் என்பது பற்றி குறைந்தபட்சம் தெரியாது என்று நான் சொல்லலாம். அவர்களைப் பொறுத்தவரை அது முதல் முறை அல்ல. அவள் சிரித்துக்கொண்டே ஒரு அழகான அன்பான நெருக்கத்துடன் தலையசைத்தாள். சரி, நீங்க அவங்களை முன்னாடியே சோதிச்சு பார்த்திருக்கீங்க. அவங்க நல்லவங்க, அவங்க அமைதியா ஓடுறாங்க. அத்தகைய வேட்டை நாய்கள் சீக்கிரமாவோ இல்லன்னா தாமதமாவோ அவங்களுக்கு உணவளிக்கிற கைய கடிக்க ஒரு வழி இருக்கு. இந்த கொள்ளைக்காக அவங்க கைது செய்யப்படுவாங்க. போலீஸ் ஏற்கனவே அவங்களை தேடிக்கிட்டு இருக்கையோ. அவங்க அவங்களுக்கு என்ன வருதோ அதை எடுத்துக்கொள்வாங்க. அதுக்குத்தான் அவங்களுக்கு சம்பளம். நான் இந்த விஷயத்துல ஆஜராவே மாட்டேன். நான் உன்னை இதுக்குள்ள கொண்டு வந்தாலொழியகு. இல்லை, இல்லை, நீங்க மாட்டீங்க. நீங்க ஒரு ஜென்டில்மேன். இது ஒரு பெண்ணின் ரகசியம். யூ. முதலில் நீங்கள் இந்த கையெழுத்து பிரதியை திருப்பித் தர வேண்டும். அவள் சிரிப்பின் அலையுடன் வெடித்து நெருப்பிடம் நோக்கி நடந்தாள். அங்கே ஒரு சுண்ணாம்பு பிழிந்த கட்டி இருந்தது. அதை அவள் போக்கருடன் பிரித்தாள். நான் இதை திருப்பித் தரலாமா என்று அவள் கேட்டாள். அவள் மிகவும் முரட்டுத்தனமாகவும் நேர்த்தியாகவும் இருந்தாள். அவள் ஒரு சவாலான புன்னகையுடன் எங்கள் முன் நின்றாள். ஹோம்ஸின் குற்றவாளிகள் அனைவரையும் விட இவர்தான் அவருக்கு எதிர்கொள்ள மிகவும் கடினமாக இருக்கும் என்று நான் உணர்ந்தேன். இருப்பினும் அவர் உணர்ச்சியிலிருந்து விடுபட்டவர். அது உங்கள் விதியை மூடுகிறது என்று அவர் குளிர்ச்சியாக கூறினார். நீங்கள் உங்கள் செயல்களில் மிகவும் வேகமானவர் மேடம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் அதை மிகைப்படுத்திவிட்டீர்கள். அவள் ஒரு சத்தத்துடன் போக்கரை கீழே வீசினாள். நீங்கள் எவ்வளவு கடினமானவர்! அவள் அழுதாள். முழு கதையையும் நான் உங்களுக்கு சொல்லலாமா? நான் அதை உங்களிடம் சொல்ல முடியும் என்று நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் அதை என் கண்களால் பார்க்க வேண்டும். மிஸ்டர் ஹோம்ஸ் தன் வாழ்க்கையின் அனைத்து லட்சியங்களும் கடைசி நேரத்தில் அழிந்து போகப் போகிறது என்று நினைக்கும் ஒரு பெண்ணின் பார்வையில் இருந்து நீங்கள் இதை உணர வேண்டும். அத்தகைய பெண் தன்னை பாதுகாத்துக் கொண்டால் அவள் மீது குற்றம் சாட்டப்பட வேண்டுமா? முதல் பாவம் உன்னுடையது. ஆம், ஆம், நான் ஒப்புக்கொள்கிறேன். அவன் ஒரு அன்பான பையன் டக்ளஸ். ஆனால் அது மிகவும் தற்செயலாக அவன் என் திட்டங்களுக்குள் பொருந்தவில்லை. அவன் திருமணம் திரு ஹோம்ஸ் ஒரு பணமில்லாத சாமானியனுடன் விரும்பினான். அதற்கு குறைவானது அவருக்கு சாதகமாக இருக்காது. பின்னர் அவன் கோபக்காரனாக மாறினான். நான் கொடுத்ததால் நான் இன்னும் கொடுக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். அவனுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். அது சகிக்க முடியாதது. கடைசியில் நான் அதை அவனுக்கு உணர்த்த வேண்டியிருந்தது. உனக்கு எல்லாம் தெரியும் போலிருக்கிறது. சரி, அது உண்மைதான்.
பானியும் சிறுவர்களும் அவனை விரட்டிவிட்டார்கள். அப்படிச் செய்வதில் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருந்தார்கள் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அவன் அப்போது என்ன செய்தான்? ஒரு ஜென்டில்மேன் இப்படி ஒரு செயலைச் செய்வான் என்று நான் நம்பியிருக்க முடியுமா? அவர் ஒரு புத்தகத்தை எழுதினார். அதில் அவர் தனது சொந்த கதையை விவரித்தார். நிச்சயமாக நான் ஓநாய், அவர் ஆட்டுக்குட்டி. அது எல்லாம் அங்கே இருந்தது, வெவ்வேறு பெயர்களில் நிச்சயமாக. ஆனால் லண்டனில் யார் அதை அடையாளம் காணத் தவறியிருப்பார்கள்? அதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், மிஸ்டர் ஹோம்ஸ்? சரி, அவர் தனது உரிமைகளுக்கு உட்பட்டவர்கள். இத்தாலியின் காற்று அவரது இரத்தத்தில் கலந்து பழைய கொடூரமான இத்தாலிய உணர்வை கொண்டு வந்தது போல் இருந்தது. அவர் எனக்கு எழுதி தனது புத்தகத்தின் ஒரு நகலை எனக்கு அனுப்பினார். அதனால் நான் எதிர்பார்ப்பின் வேதனையை பெற முடியும். இரண்டு பிரதிகள் இருந்தன, அவர் கூறினார், ஒன்று எனக்கு, ஒன்று அவரது வெளியீட்டாளருக்கு. வெளியீட்டாளர்களின் புத்தகங்கள் அவரை சென்றடையவில்லை என்று உங்களுக்கு எப்படி தெரியும்?